அரசாங்கம் மதசார்பின்மை கோட்பாட்டுக்கு உட்பட்ட ஒரு அரசாங்கம். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையில் அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. உலகத்தில் தோன்றிய அரசுகளுக்கும் இந்தியாவில் உள்ள அரசுக்கும் உள்ள வேறுபாடு, அரசு மதம் சார்ந்து எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது. ஒரு மதத்திற்கு சார்பாகவோ ஒரு மதத்திற்கு எதிராகவோ அரசு, அரசை நிர்வகிக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் கொள்கை முடிவுகளை எடுக்கக்கூடாது, தலையீடு செய்யக்கூடாது. அதுதான் மதச்சார்பின்மை. Preamble of the Constitution, அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையில் அதுதான் உயிர் மூச்சு கோட்பாடாக இருக்கிறது. ஆனால் இவர்கள் அரசமைப்பு சட்டமாவது கான்ஸ்டிடியூஷனாவது எங்களுக்கு அதெல்லாம் ஒரு பொருட்டே இல்லை, எங்கள் கையில் அதிகாரம் இருக்கிறது, நாங்கள் நினைத்ததுதான் சட்டம், நாங்கள் வைத்ததுதான் சட்டம் என்கிற அடிப்படையிலே இந்த 11 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறார்கள். பெரும்பான்மை பலத்தை வைத்துக் கொண்டு ஆதரிக்கக்கூடிய சில கட்சிகளை வைத்துக் கொண்டு அவர்கள் விரும்புவது என்னவோ அவற்றையெல்லாம் சட்டமாக்கி வருகிறார்கள். முத்தலாக் திருத்த சட்டம் கொண்டு வந்தார்கள். CAA குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்தார்கள். இப்போது வக்ஃபு திருத்த சட்டம் கொண்டு வந்திருக்கிறார்கள். இவை அனைத்துக்கும் காங்கிரஸ் உள்ளிட்ட எல்லா எதிர்க்கட்சிகளும் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தன. ஆனாலும் அதையெல்லாம் அவர்கள் பொருட்படுத்தவில்லை. அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பு எண் 370 நீக்கம் செய்தார்கள். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை யூனியன் டெரிட்டரிகளாக உடைத்தார்கள். சில ஆண்டுகள் அங்குள்ள தலைவர்களை எல்லாம் வீட்டு சிறையில் வைத்தார்கள். ஒட்டுமொத்த ஜம்மு காஷ்மீர் மாநிலம் முழுவதும் ராணுவ துருப்புகளை கொண்டு 5 அடிக்கு 10 அடிக்கு ஒரு ராணுவ வீரர் என போட்டு ராணுவமயப்படுத்தினார்கள். இவை அனைத்தும் அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்று எதிர்க்கட்சிகள் அனைத்தும் எதிர்ப்பு தெரிவித்தன. ஆனால் அந்த எதிர்ப்புகள் ஒன்றையும் அவர்கள் பொருட்டாக மதிக்கவில்லை. தமது கையிலே ஆட்சி அதிகாரம் இருக்கிறது என்கிற அந்த ஆணவத்தை இன்றைக்கு வெளிப்படுத்தக்கூடிய வகையில் தான் வக்ஃபு திருத்த சட்டமும் வந்திருக்கிறது.
பிற மதங்களின் சொத்து நிர்வாகத்தில் தலையிடாத இந்த அரசு இஸ்லாமியர்களின் சொத்து நிர்வாகத்தில் மட்டும் ஏன் தலையிட வேண்டும்? என்னென்ன வகையிலெல்லாம் இஸ்லாமியர்களை சீண்ட முடியுமோ, நெருக்கடி தர முடியுமோ, அந்தந்த வகையிலெல்லாம் இஸ்லாமியர்களை தொடர்ந்து சீண்டிக் கொண்டிருக்கிற ஒரு அரசாக இந்த அரசு இருக்கிறது. இது இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையிலான இடைவெளியை பெருக்குகிறது. இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்த அரசு செய்யக்கூடிய அனைத்தையும் நியாயப்படுத்துகிற நடவடிக்கைகளில் இந்து மத அமைப்புகள் தீவிரமாக இறங்கியுள்ளன. அதுவே சாதாரண உழைக்கிற ஏழை எளிய இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையிலான பகையை மூட்டுகிறது. இதுதான் அவர்கள் எதிர்பார்க்கிற ஒன்று. ஏன் இதையெல்லாம் அவர்கள் செய்கிறார்கள்? இது அவர்களின் அரசியல் குரு வீர சாவர்கரின் கோட்பாடு, கோல்வாக்கரின் கோட்பாடு, RSS இயக்கத்தின் நூற்றாண்டு கால கனவு இது. இந்த தேசத்தை அவர்களுக்கான தேசம் என்று அறிவிக்க வேண்டும். அதற்கு இந்துக்களை ஓரணியில் திரட்ட வேண்டும். இந்துக்களை ஓரணியில் திரட்ட வேண்டுமானால் ஆங்கிலேயனை சொல்லி திரட்ட முடியாது, பாகிஸ்தானை சொல்லியும் திரட்ட முடியவில்லை. இந்தியாவுக்குள்ளேயே இருக்கிற இஸ்லாமியர்களை பகைவர்களாக காட்டித்தான் திரட்ட முடியும் என்கிற உத்தியை அவர்கள் கையாளுகிறார்கள். கோல்வாக்கர் சொன்ன கனவு திட்டம், வீர சாவர்கர் சொன்ன கனவு திட்டம், இந்தியா என்ற பெயரை நீக்கிவிட்டு இந்துஸ்தான் அல்லது இந்து ராஷ்டிரா என்று பெயரை அறிவிக்க வேண்டும். இந்த பெயரை அறிவிப்பதற்கு பெரும் தடையாக இருப்பது அரசமைப்பு சட்டம். இந்த அரசுக்கு ஒரு அரச மதம் இல்லை, அதற்கு தடையாக இருப்பது இந்திய அரசமைப்பு சட்டம். இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிறோம் என்கிற பெயரால் நம்முடைய கனவு திட்டத்திற்கு எதிராக இருப்பவர்கள் காங்கிரஸ்காரர்கள், கம்யூனிஸ்டுகள், அம்பேத்கர் இயக்கங்கள்.
இவர்களை எல்லாம் தனிமைப்படுத்த வேண்டும். இஸ்லாமியர் வாக்குகள் எங்களுக்கு தேவையில்லை, கிறிஸ்தவர் வாக்குகள் எங்களுக்கு தேவையில்லை. இப்படி வெளிப்படையாக இஸ்லாமியர் ஓட்டும் கிறிஸ்தவர் ஓட்டும் வேண்டாம் என்று சொல்லுவதன் மூலம் இந்துக்களை மேலும் அணிதிரட்ட முடியும். இதுதான் சாவர்கர் கும்பலின் செயல் திட்டம். பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்களும் RSS அமைப்பை சார்ந்தவர்களும் முன்வைக்கக்கூடிய இந்துத்துவ அரசியல் என்பது சகோதரத்துவத்தை சிதைப்பதாக இருக்கிறது, சமூக நல்லிணக்கத்தை சிதைப்பதாக இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தை செயலிழக்க வைக்கிறது. அது முன்மொழிகிற மதச்சார்பின்மையை சிதைக்கிறது. ஆகவேதான் அதை நாம் எதிர்க்கிறோம். இந்த புரிதல் அவர்களுக்கு இருக்கிறதோ இல்லையோ, பொதுமக்களுக்கு தேவை என்பதற்காகத்தான் இதை நாம் விளக்கி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.